சமூக நீதி எங்க இருக்கு? முதல்ல பெரியார சொல்றீங்க, அவர் அளவுக்கு ஒரு என்னத்து சொல்றது? இப்ப ஆண்டுட்டு இருக்க கட்சி பெரியார் அண்ணா சொல்லு, அங்கங்க கட்டடம் கட்டுறாங்க, நாற்பது பர்சன்ட் கமிஷன் வாங்கிக்கிறாங்க, செலவு வைக்கிறாங்க, என்னென்னமோ கட்டுறாங்க. பெரியார் சொல்றபடி அவரோட கூட்டுப்படி நீங்க வாழ்றீங்களா? அவர் எவ்வளவு எளிமையா இருந்தார், தண்ணி கொடுப்பான். பெரியார் எவ்வளவு எளிமையா வாழ்ந்தார், அந்த மாதிரி நீங்க வாழ்றீங்களா? பத்து லட்சம் கோடி இருபது லட்சம் கோடி சொத்தை சேர்த்துக்கிட்டு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் தான். இப்போ தேர்தல் இது முலமார்த்தம் பண்றா, அந்த மிஷின் நடக்காது. அழகா நூத்தி இருநூத்தி எழுபதுல குத்தி வச்சுட்டு கேட்பாங்க சில பேர் முட்டாள்தனமாக, என்ன குடிக்கலப்பா நான் இன்னும் ஆமாப்பா, ஆஹ் எப்படிப்பா இது, அது எப்படி இவங்க இவங்கெல்லாம் எப்படி ஜெயிச்சாங்கோ, நீங்க அப்படித்தான் அந்த மாதிரி கேட்பாங்க. அவன் அவ்வளவு முட்டாளா? பத்து வருஷம் ஆகிட்டு பதினோராவது யாரோ உட்காருவேன், சரியா அங்கங்க எங்கெங்க குத்தி வைக்கணுமோ, ராம்பூர் இந்த பூர் என்ன இருநூத்தி எழுபது இதுல என்னென்ன பண்ணி வைக்கணுமோ. விளையாட்டு இல்ல, ஆறரை லட்சம் மிஷின் ரிப்பேரா போயிருக்கு, அதை ரிப்பேர் பண்ணிருக்கான். இது எங்கேயாவது இங்க போட்டீங்களா? நீங்க பதில் சொல்லுங்க. ஆறரை லட்சம் எப்பா நீங்க ஆர்டர் கொடுத்து வாங்குறீங்க, ஒரு மிஷின் ரிப்பேர் ஆனா பரவாயில்ல, ஆறரை லட்சம் மிஷின் எப்படி ரிப்பேர் ஆகும்? எப்படி ரிப்பேர் ஆகும்? தேர்ந்து பிடிச்சி அது என்னென்ன வைக்கணுமோ வச்சு ரிமோட்டெல்லாம் எல்லாம் பண்ணி இந்த பைக்கில் ஆரம்பத்துல இருந்து சண்டை போட்டாங்க இருக்கிறது. நந்தினின்னு ஒரு பொண்ணு அப்பா கூட சண்டை போடுது. ஒருத்தர் இல்ல, லட்சக்கணக்கான வக்கீல் போராடினாங்க, என்ன ஆனாங்கன்னு தெரியல. நீ ஆடிட்டு போ நல்லபடியா. அது ஐம்பது வருஷம் ஆண்டாப்புல துக்ளக் ஆண்டா முகமது பின் துக்ளக் ஐம்பது வருஷம் நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஒன்பது முக்கால் வருஷம் அவர் வந்தாரு. இந்த காலகட்டம் வேற. ஆனா மக்கள் அமைதியா வாழ்ந்தாங்க, எல்லாம் சந்தோஷமா வச்சிருந்தாங்க. எல்லாம் நாசம் பண்ணிக்கிட்டு ஜிஎஸ்டி போட்டு ஒஸ்கே பணம் இல்லாம மக்களை கொலை பண்ணி வாட்டி உதைச்சு இப்ப ஆஸ்பத்திரி எடுத்து வச்சுலாம் கொரோனான்னு சொல்லிட்டு. பிரச்சனைகளை பேசணுமா இல்லையா? குழந்தை பிறகு எல்லா இடம் சிட்டியில நீங்க பாருங்க, கொரோனாக்கு அப்புறம் எல்லா ஆஸ்பத்திரியுமே எனக்கு இருக்க பேசுவாங்க. ஆனா சிசேரியன் இல்லாம நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்ட் சிசேரியன் வைக்கலாம். அவங்களுக்கு தேவை காசு. அதுக்கப்புறம் கொண்டு கொண்டு இன்குபேட்டர் வைக்கிறது, அங்க வைக்கிறது, நிமோனியா, ஜாண்டிஸ். இது கொஞ்ச வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் அப்படி இல்லையே. எங்க யாராவது ஆஸ்பத்திரியில பிறந்த மாதிரி இல்லை, அதாவது செய்தித்தாள் வரும், போட்டு பத்து ரூபா வாங்கிட்டு போயிருவாங்க. அந்த காலத்துல அப்புறம் நூறு ரூபா வாங்கிட்டு போவாங்க. குடல் சுத்திக்கிச்சு கழுத்துல. எத்தனை குழந்தைங்க கூட குடல் சுத்தும்?
சார் அநியாயம் பண்றாங்க கொரோனா. ஏன் நான் இந்த பிரதமர் மோடியோட பேச்சு கேளுங்க, என்ன சொன்னார்? இந்த பூஸ்டர் ஊசி போடு, அதுக்கப்புறம் ஹார்லிக்ஸ் ஊசி போடு, அதுக்கப்புறம் என்ன பாருக்கு அது ஊசி, கடைசியில பார்த்தா ஒப்பன் என்னன்னு பாஞ்சாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி எவ்வளோ இந்த தேர்தல் பத்திர டொனேஷனுக்கு அந்த கம்பெனி வேற கொடுத்துருக்கான். அப்ப மக்கள் எல்லாம் ஆட்டு மந்தைகளோட நாயோட கேவலமா தானே நடத்துவீங்க. எத்தனை ஒரு உயிர் போச்சு. இப்ப வசூல் சாராயம் ஒரு பேர் செத்துட்டான். சரி, இது தெரியுது இந்த நாட்டுல இவன் விற்கிற சரக்கு வசூல் சாராயத்தோட மோசமானது. அது ரெண்டு வருஷம் கழிச்சு சாவான். இன்னைக்கு பேசிட்டு இருக்க நேரத்துல நூறு இரநூறு பேர் தமிழ்நாட்டுல செத்துருப்பான். அது தெரியாது. ஏன்னா குடிச்சு குடிச்சு கொடுத்தா செத்தான் போயிட்டாப்புல இல்லையா? மது ஒழிக்கணும், ஒழிச்சே ஆகணும். நீ தென்னை மரம் வளரு, பனை மரம் வளரு, அதுல வந்து நீ அது என்னப்பா கல்லு ஆரோக்கியமான பணம் பாடலாம் கிடையாது, கல்லு ஷாம்பைன் பதினஞ்சாயிரம் பதினாறாயிரம் ரூபாய்க்கு பாட்டு இருக்கிறது. அது என்ன கல்லோட பதப்படுத்தப்பட்ட கல்லு தான் ஷாம்பைன். நீ தமிழ்நாட்டுல இந்த மாதிரி குவாலிட்டியா கொடு, குவாலிட்டியா கொடுன்னு நான் சொல்றேன். மது டோட்டலா இந்த டாஸ்மாக் இழுத்து மூடு, இந்த சரக்கோட சேர்த்து அதையும் இழுத்து மூடு. பேசிட்டு ஆகணும். ஜாதி பேசுறது இல்லை, வாங்க முன்னாடி சில பேர் எப்ப பேச சொன்னா ஜாதி ஒழிக்கிறோம். எதுக்கு சமூக நீதி கிடைக்கலையே, கட்சியில சமூக நீதி இல்லை, எல்லாத்துக்கும் தரமாட்டேங்கிறீங்க. நான் போய் ஏதோ ஒரு ஒரு போச்சு நம்ம போவோம்பா பாருங்க, நாலு லட்சம் பேர் ஒரு முஸ்லீம் சொல்றாங்க. இதே வேலூர்ல நான் அங்க எங்க நிற்பேன், காசை போட்டு போனேன். என்னடா இது நாலு லட்சம் பேர். ஆனா நீங்க சொல்ற மாதிரி ஒரு பெல்ட் வன்னியர் இடத்துல வன்னியர் கேட்பாங்க, செட்டி செட்டியார் கேட்பாங்க, நாடா நாடான்னு கேட்பாங்க. ஒரு ஓட் பெல்ட் ஓட்டு வங்கி அது முடிதான் கேட்கிறாங்க இல்லையா? சரி நமக்கு போடுவாங்க. நானுக்கு பத்து இவ பேச்சாளர் கூட்டு போனேன் குணாச்சி நிறைய பேர் அங்க என்னால முடிஞ்ச அளவுக்கு போறாங்க. ஒரே முஸ்லீம் கூட எனக்கு ஓட்டு போடல சத்தியமா. அவங்க ஜாதி பாக்குறாங்களா இல்ல? அது எப்படின்னா பாஞ்சு ரூபாய் ஹராம் கா பைசா அப்படி ஒதுங்கியோட அங்க பேசுறேன். அதே ஐநூறு ரூபாய் பிச்சை காசு எச்ச காசு வாங்கிட்டு ரம்ஜான் மாசத்துல நோன்பு வச்சுக்கிட்டு நீ அல்லாவுக்கு இதா இருந்துக்கிட்டு முஸ்லீமான எனக்கு ஓட்டு போடல, திமுகவுக்கு தான் போடுறான். திமுக தான் சித்தப்பா பெரியப்பா எல்லாமே திமுக தான். அது நலமும் சரியுமா அப்படி இருக்கு.
அதாவது அதுக்காக உங்க சரின்னு சொல்ல வரல. இவ்வளவு கல்வி நடந்துக்கிட்டாங்க. இந்த சாராயம் சாவு நாடு நாசமா போனது எல்லாத்துக்கும் காரணம் காரணம் இல்லை. கத்தனார் அண்ணாவுக்கு அவர் ஆதரவு கொடுத்தார். நாற்பத்தி ரெண்டு எம்எல்ஏ ஜெயிக்க வச்சாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இல்லையா? அண்ணா இறக்கிறாரு, அன்னைக்கு கருணாநிதி வர்றாரு, மதியம் தூக்குறாரு, கதறாரு. படிச்சு படிச்சு ஹிஸ்டரியில படிக்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். காலையில கதறாரு போய் எப்பா தூக்காத, காமராஜனையும் கூட்டிட்டு போறாரு, வீட்டுக்கு போறாரு, கதறாரு. அந்த ஒரு சமூகம் வீணா போயிடும். நீ வந்து மதுவிலக்கு தூக்காத, இது ரொம்ப ரொம்ப தப்பு, மதுவிலக்கு இருக்கணும் என்று வந்து அவர் ரத்தம் கக்கி செத்து போனார். காரணம் திமுக டெல்லி வரைக்கும் போனார், போராடுறாரு, எழுத்து கூட்டம் போடுறாரு, இந்த எழுத்து கூட்டம் போடுறாங்க. அன்னைக்கு ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் இந்த மது சர்க்கரை ஆகுதுதான் அங்க நிற்கிறான் இந்த நாடு. கூட மோசமான இல்லை. உடனே டாஸ்மாக் தூக்கி போடும். வேலைக்கு ஆளே இல்லை சார். இவனுக்கு தமிழ் சாராயம் குடிச்சுட்டானா எல்லா கடையிலும் இந்த தான் இருக்கும். அவனு கூட அடிக்கிறான் பாருங்க. சாராயத்தை விடுங்க. சூரியனும் சூரிய காந்தியும் கேட்க நல்லா தான் இருக்கு. சூரியகாந்தி எல்லா மருந்தும் சாப்பிடலாம். எல்லாத்துக்கும் போய் அங்கிட்டும்பா கொண்டு கட்டிடுச்சு. அந்த படத்துல வாங்க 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 கொடுத்தா தண்ணி கொடுக்குறாங்க. பேசிட்டு பேசணுமே. இந்த ஒரு கதாநாயகி கதாநாயகி தனிச்சு பார்ப்பாங்க, எங்களே பார்த்தாங்க. ஒரு நாட்டு கட்டவங்க அடிச்சு அடிச்சு அவ்வளவுதானா? என்னப்பா இப்படியே ஏமாற்றக்கூடாது. இதான் சும்மா ஒரு நாட்டு கட்ட ஒரு நல்ல ஹீரோயினை காமிச்சாங்கல்ல கண்ணில், அந்த ஹீரோயின் இல்லை, நியாயமே இல்லை. நான் வந்து காட்டி காட்டி கட்டிட்டு இருக்கேன். இன்னொரு பொண்ணு காமிச்சாதான் ஹீரோயினி, அதே ஹீரோயினி நியாயமே இல்லை. நீங்கெல்லாம் இப்படி ஏமாற்றப்பட்டது. இது முள்ளமாரி தேர்தல். சார், நீங்க வாழ்த்திட்டு போறேன், நானே வாழ்த்துறேன், நானே தைரியத்தோட பிரச்சாரத்துக்கு வரேன். நீ வாக்கு சீட்டுல வாக்கு சீட்டுல தேர்தல் நடத்து, நானே கேக்குதா இல்லையா? அது அப்படி ஊட்டிட்டு இருக்கு. இப்ப திமுக ஓப்பன்ல சொல்றேன், நாற்பது சீட்டு வச்சிருக்கீங்க.
இந்த தேர்தலில் பங்கு பெற மாட்டோம், நாங்க பாய்காட் பண்றோம், நீ வாக்குச்சீட்டு நடத்து. ஏன் சொல்லுங்க, என் பருப்பு அங்கே வச்சுக்க, இந்த மிஷின் அங்கே தள்ளிட்டு நான் இங்கே வந்து செட்டப் பண்ணி இங்கே பண்றேன். அதுதான் நடக்குது. இது இந்த மிஷின் இருக்கிற வரைக்கும் சூரிய காந்தி மலராது, சூரியன் டெய்லி ஊத்திட்டு தான் இருக்கும். அதே முட்டாளா தான் ஆகிட்டு இருப்பாங்க. நாட்டில் ஒரு முன்னேற்றமும் வராது. தமிழக பிரச்சனை தீர போறது இல்லை, தீருமா? மீனவ பிரச்சனை தீர போறது இல்லை. கெடுதல் எழுதுவாங்க, நீட் என்ன வீட்டுக்கு அவன் ஒரு நாற்பது சேனல் நடத்துறான். அதை வச்சு கையில கிடைச்சா அடிச்சு வரையிட்டு மண்டே குழந்தை ஒரு நாலு பேரை வளர்ச்சிக்காங்க. இதுதான் அது இது ஐயோ அந்த பொட்டி வீட்டுல நம்மளையா இருக்கு, ரொம்ப கொடுமையா இருக்கு. எவ்வளவு அதிகம் பண்றாங்க பாருங்க. எந்த பிரச்சனையா தீரல. இந்த நீட்டை பத்தி இன்னும் அஞ்சு வருஷம், அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம், அப்புறமும் இந்த முதல் கையெழுத்து எடுத்துட்டா எனக்கு வாயில ஏதோ வருது. இது ஏமாத்திட்டு தான் இருப்பாங்க. இன்னைக்கு நான் மீனவனை கைது பண்றான், நம்ம காவேரி தண்ணி வர போறதில்லை, முல்லைப்பெரியார் வர போறதில்லை, பாலவங்க தண்ணி வர போறதில்லை. இவங்க இந்த சாராயத்தை வித்து பாய்ச்சி இதே நாட்டு நாசமாக்கி குடிமக்கள் எல்லாம் நாசமாக்கிட்டாங்க. இதுக்கு ஒரே தீர்வு உண்மையான சமூக நீதி வரணும். இந்த பெண் திராவிடம் ஒழிக்கப்படணும். இந்த சூரியன் சூரியகாந்தி இந்த மாதிரி படம் இருக்கிறவங்க நகையை வந்து பாராட்டு சொல்றோம்னா அதுக்கான கட்டமைப்பு யாரும் செய்ய மாட்டேங்கிறீங்க. இப்ப செந்தில் நானே அப்படியே ஒரு இயக்குனர் ஒரு நாளைக்கு பதினோரு படம் பண்ணுவார். நான் ஒரே நாள் நாலு காட்சி கொடுத்து நடிச்சது அவரோட தான். ரெண்டு படம் அவர் இருக்கும். சரத்குமார் சார் ஒண்ணு, புது பையன் ஒண்ணு, தங்கமான தங்கச்சி இங்கிட்டு. ஆமா, அவரும் பின்னாலே அவரும் பின்னாலே என்ன ஹீரோவா நடிக்க வச்சீங்க. ஆனா அந்த அருண் பாண்டி விடவே இல்லை. என்ன ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். கிட்டவே நெருங்கி விடல. நான் என்னதான் பண்ண முடியும்? அப்புறம் ஒண்ணும் பண்ண முடியல, எல்லாமே அவரே பண்ணிக்கிட்டார். இல்ல டான்ஸ் டான்ஸ் அது எப்படின்னா பயங்கரமான பெருமை சார். ராசியால அப்படி ஒரு குணா கமல்ஹாசன் குணா எடுத்தாங்க அந்த காலத்துல அப்படி இப்படின்னாங்க. ஆனா காலத்துக்கும் அழியாமல் பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு. இயக்குநர்கள் இருக்காங்க, அவங்க பயன்படுத்துறதை விட கட்டமைப்புகளை உருவாக்கணும். இப்போ தியேட்டர்ல வந்து ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, முப்பது ரூபா இந்த மாதிரி இந்த குறிப்பிட்ட படங்களுக்கு சொல்லி மக்கள் எந்த நேரம் பார்ப்பாங்களோ அந்த மாதிரி காட்சியில இந்த எளிய படங்களுக்கு திரையரங்குல ஒதுக்கணும். கண்டிப்பா இதெல்லாம் செய்யணும். ஏன் தெரியுமா? எந்த நாயும் பேசாது, எல்லாம் ஒரு நாய்க்கு பிரிஞ்சு கிடக்குது. அந்த நாய் கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு அவங்க எப்படி வச்சிருக்காங்க, எத்தனை நாடுகள்ல எத்தனை கார்பரேட் கம்பெனிகள் இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது. அது ஒரு பத்து தலைமுறைக்கு எழுதி வச்சிருப்பாங்க. நான் எனக்கு ஒன்றும் ஆளுங்க ஒரு வந்து ஒரு இயலாமை இல்லை, உண்மையை தான் பேசி உண்மையை தவிர நான் எதுவும் சொல்ல மாட்டேன். இந்த நாடு இந்த ஓட்டு மிஷின் இருக்கிற வரைக்கும் விளங்காது. தொடர்புடைய அடிச்சு அடிச்சாதான் உட்கார வைக்க முடியும். உண்மையான தேர்தல் நடத்து, உண்மையான தேர்தல் நடத்தி எந்த டிபார்ட்மெண்ட் வரணும். பேரரசு அவர்களே நன்றி, சொன்னான பாரதி அவர்களே நன்றி. அதனால வடக்கையும் வாழல, தெற்கும் வாழல, ஒன்றும் வாழல. ரொம்ப கொடுமைங்க. சரி, ஆமா, அது சூரிய குடும்பம்ப்பா. அதனால ஆட்டை போட்டு வந்ததுதான்ப்பா. எப்ப அண்ணா வச்சிருந்த கட்சியை ஆட்டை போட்டு வந்து பண்றாங்க. இப்ப நான் தனியா போராடி நாலு ஓட்டு வாங்குறேன், அதுல ஒரு மிகப்பெரிய குத்து. ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் அப்பயே சொன்னேன், சொல்லக்கூடாது யாரும். நாலு பேர் செத்தாங்களா இல்லையா? வெளியே நின்று நாலு பேர் ஓட்டு போட்டு வந்து செத்தாங்களா இல்லையா? இதெல்லாம் மறந்துட்டீங்களா பத்திரிகைக்காரங்க? பேப்பர்ல போட்டீங்களா? அந்த நாலு பேருக்கு தேர்தல் கமிஷன் ஒரு கோடி ஒரு கோடி கொடுக்கணும்னு பேட்டி கொடுத்தேன். சில பேர் போட்டாங்க. ஏன் கொடுத்தாங்க? நம்ம மைய காமிச்சு விருதை காமிச்சு லட்சம் கோடி செலவு பண்ணி தேர்தல் நடத்துவீங்க. அவ்வளவு இயலாம அந்த வேகாத வெயில வந்தாங்க இல்ல, செத்தாங்க இல்ல, அவங்க ஏன் நஷ்டம் கொடுக்கல? நல்ல நல்ல பாயிண்ட். இல்ல, தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு கொடுக்கணும்னு போட்டு அது பல இதை நான் சொல்லிட்டாங்க. தேர்தல் ஆணையம் மூணு வீட்டு போகணும், முன்னாடி சொல்லுவேன், இன்னைக்கு சொல்லுவேன், என்னைக்குமே அப்படித்தான். விஷயத்துக்கு வரைக்கும் அது அநியாயம் நடத்தப்படுறதா இல்லையா? ஒரு ஓட்டு போடுற வண்டி செத்து போனான்னா அவனுக்கு நஷ்டஈடு கொடுத்தே ஆகணும். அந்த நேரத்துல எந்த அரசியல் கட்சியும் கொடுக்க முடியாது, தேர்தல் ஆணையம் கொடுக்கணும். ஏன் ஏழு லட்சம் கோடி கோடி போட்டு இல்லை, கூப்பிடுறீங்க இல்ல, விளம்பரம் கொடுக்குறீங்க, விளம்பரம் வைக்கிறீங்க இல்ல, இப்ப கொடுத்தா என்ன மோசம் போகுது? நான் மிகப்பெரிய நிலையில இல்லை. அது முன்னாடி அந்த அனுபவம் இருந்துச்சு. முகவர்கள் வைக்கிறேன், எந்த காசு இல்லை, இந்த ஏஜென்ட் எல்லாம் வைக்கிறேன். அவங்க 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 இன்ஃபுளுன்ஸ் பண்ணி அவங்க காக்கா கூட்டம் மாதிரி நானூறு எழுநூறு உட்கார வச்சுட்டு ஓட்டாங்க. எங்க இங்க இருந்து நாற்பது ரூபா இதை தந்தால் ஐம்பது ரூபா அப்பதான் பன்னெண்டா நீ அதை எடுத்துக்கோ இதை எடுத்துக்கோன்னு இன்ஃபுளுன்ஸ் பண்ணுவாங்க. அது பேசி இப்போ பிரயோஜனம் இல்லை. ஆனா நியாயம் தர்மம் என்னைக்கு ஜெயிக்கணும், உண்மையான ஒரு ஜனநாயகம் மலரணும், அதுதான் என்னோட ஆசை. இந்த அந்த சந்தான பாரதி சார் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இல்லைங்க, நிறைய படம் நீங்க டெய்லி விழா நடக்கணும். நல்ல திறமையானவர்கள் ராஜாங்க. நீங்களே நடிச்சுட்டே இருந்தா எப்படி? நீங்களும் இந்த பாட்டு நடிச்சிருக்கீங்களா? சரி சரி, நல்ல திறமையானவர். ஆஹ் நிறைய திறமைசாலிகள் நம்ம கேரளா இருக்க மாதிரி இங்க வரமாட்டேங்குது. வந்தா பயன்படுத்திக்கான கட்டமைப்பு உருவாக்கணும். ஐநூறு ரூபாய் கொடுத்து இப்ப தேட்டருக்கு போனா ரெண்டாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு குறைந்தபட்சம். இந்த மாதிரி சின்ன படங்கள் இருக்காங்க. சின்ன படங்கள் பிரிக்கிறது இல்லை, ஆட்டோமேட்டிக்கா அதை பார்த்தா தெரிஞ்சிடும், ஓகேப்பா அந்த மாதிரி பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. பெரிய எந்த பணக்காரனும் பணக்காரனுக்கும் உதவ மாட்டான். இப்ப வேட்பாளர்கள் நின்று ஆளுங்க எடுத்து பார்த்துக்கோங்க, ஜெயிச்சு வந்தவங்க எல்லாம் கோடீஸ்வரர், பரம கோடீஸ்வரன் தான் ஜெயிச்சு வந்திருக்கான். ஆந்திராவில இருந்து பல இடத்துல பல லட்சக்கணக்கான கோடிகளை சொத்தா வச்சிருக்காங்க. அவன் எப்படி ஏழைக்கு உதவுவான்? அவன் எப்படி உதவுவான்? கட்டமைப்பு இல்லை. ப்ரொடியூசர் கவுன்சில், நடிகர் சங்கம், இதெல்லாம் ஒரு இந்த பெப்சி, அவங்க தொழிலாளர்களுக்கு சம்பளம் வாங்குற அதே அதே நோக்கில படம் ஓடுறதுக்கு அவங்க உதவணும். இது குரல் கொடுக்கணும், செய்யணும். அது செஞ்சா குறைஞ்சபட்சம் ஒரு என்டர்டைன்மெண்ட் பா. உங்க அது இது உங்க விழா விழாவா அந்த ஒரு குறிப்பிட்ட ஹீரோ சார சாரையா போய் கொடுத்தா அவன் போட்டு அவன் அள்ளிட்டு அவருக்கு ஓடிச்சு இவருக்கு ஓடிச்சு, அவங்க யாருக்கும் வரல. மக்களால மக்களோட பணத்தை சுரண்டுறாங்க. சாராயத்துல சுரண்டுற மாதிரி சினிமாவில சுரண்டாங்க. இந்த மாதிரி படங்களை ஓடணும்னா அப்படி சுரண்ட முடியாது. எல்லாரும் வரணும், எல்லாத்துக்கும் எல்லாமே இருக்கணும். நன்றி, வணக்கம்.